வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு என்னால பெருசா எதுவும் செய்ய முடியல Gopi, அதனாலதான் இட்லியும் சட்னியும் வச்சேங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா பரவாயில்லம்மா, இது போதும்னு Gopi சொல்ல, நானும் உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இந்த வயசுல நீங்க எனக்காக சமைக்கிறீங்களே, இதுவே ரொம்ப பெரிய விஷயம், தேங்க்யூங்கிறாரு Gopi. நானே என் கிளவுட் கிச்சன்ல இருந்து ஃபுட்டு டெலிவரி பண்ண சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே இட்லியும் சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னு Gopi சொல்ல, எதுக்கு, நான் இருக்கிற வரைக்கும் நீ என் கையால தான் சாப்பிடணும் Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ம் அப்படின்னு புன்னகையோட ஒத்துக்கிறாரு Gopi. ஆ ஆமா ஆமா சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணதுனால நான் ஆர்டர் எடுக்க மாட்டேன்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். வழக்கம் போலவே உங்க வீட்டுல என்ன விசேஷம்னாலும் ஈஸ்வரி கேட்டரிங்கோட சமையல் தான். ஆ சரி தேங்க்யூன்னு போன்ல பேசிக்கிட்டே பாக்யா வந்து வாட்டர் பாட்டில தண்ணி பிடிச்சிட்டு வர்றாங்க. ஆ பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட, ஆ அத்தை சொல்லுங்கங்கிறாங்க. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒரு விஷயம் பேசணும், உட்காருன்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யா யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. உட்காரு பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சேரை இழுத்து போட்டு உட்கார்றாங்க பாக்யா. இன்னைக்கு திறப்பு விழாவுல செழியன்கிட்ட நான் பேசினேன், எப்ப வீட்டுக்கு வரேன்னு கேட்டேன், அவன் பிடி கொடுக்காம பேசுறான். ஜெனி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் பிசினஸையும் அவரையும் நான் தான் பார்த்தாகணும்னு சொல்றான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செழியன் சொன்னது சரிதானே அத்தை, செழியன் தானே பாத்துக்கணும்னு பாக்யா கேக்குறாங்க. அவன் அங்க அவன் மாமனார பாத்துட்டு இருந்தா இங்க எல்லாத்தையும் யார் பாத்துக்குவாங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, செழியன் வந்து இங்க பாத்துக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே அத்தை அப்படின்னு பாக்யா கேட்க, உனக்கு புரியல பாக்யா, ஜெனியோட அப்பா அம்மாவுக்கு ஆம்பளை பசங்கன்னு யாருமே இல்ல, வயசான காலத்துல உடம்பு சரியில்லாம போனா பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, அதனாலதான் மெல்ல மெல்ல செழியனையும் ஜெனியையும் அவங்க அந்த பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க இல்ல அத்தங்கிறாங்க பாக்யா. ஏதோ சூழ்நிலை சரியில்லை, ஜெனியும் செழியனும் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இருக்கட்டுமேனு பாக்யா சொல்ல, நீ உலகம் புரியாம பேசுற பாக்யா, Gopi நீ கொஞ்சம் எடுத்து சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாக்யா சொல்றது எனக்கு சரின்னு படுதுமா அப்படின்னு Gopi சொல்ல, நீ இவளுக்கு மேலடா, என்னதான் ஜெனி நம்ம மேல பாசமா இருந்தாலும் அவளுக்கு அவங்க அப்பா அம்மா மேலதான் அதிக பாசம் இருக்கும், அதனாலதான் அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறா. ஜெனி அவங்க அம்மா அப்பா மூணு பேருமா சேர்ந்து செழியன் அவங்க வீட்லயே புடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை நீங்க ரொம்ப கற்பனை பண்றீங்க அப்படிங்கிறாங்க பாக்யா. ஊர் உலகத்துல நடக்கிறது தான் நானும் சொல்றேன் பாக்யா, இது இப்படியே போனா செழியன் நிரந்தரமா அங்கேயே இருந்துருவாங்கிறாங்க ஈஸ்வரி. அவனுக்கு அங்கேயே இருக்கிறது தான் விருப்பம்னா அங்கேயே இருக்கட்டும் அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, ஈஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. கோபியை பார்க்க அவர் தலையாட்டிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் தெரிஞ்ச ஏனோங்கிற மாதிரி பேசாத, அப்புறம் நீ உன் பையனை இழந்துருவ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் என் பசங்களை எப்பவுமே நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, புரிஞ்சிக்க அம்மா பசங்களை கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்ல அத்த, என் பசங்களை என் கூடவே வச்சுக்கணும், என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நான் எப்பவுமே நினைச்சதில்ல.
அவங்கள படிக்க வச்சாச்சு, நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுத்தாச்சு, அதோட கடமை முடிஞ்சது. அதுக்கப்புறமா அவங்க என் கூடயே இருக்கணும், என் பேச்ச கேட்கணும்னு எல்லாம் எந்த ஆசையும் எனக்கு இல்ல. அவங்க அவங்க வாழ்க்கைய பார்த்துட்டு அவங்கவுங்க சந்தோஷமா இருந்தாலே போதும். எங்க இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்குதோ அங்கேயே இருக்கட்டும் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்போ உனக்கு உன் பையன் வேண்டாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, வேணும்தான், ஆனா கூடவே ஒட்டிக்கிட்டெல்லாம் வேணான்னு பாக்யா சொல்ல அடிப்பட்ட பார்வை பாக்குறாரு Gopi. அவன் அவனோட மாமனார் வீடே கதின்னு போயிருவான்னு சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட பதட்டமே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல அத்த, எனக்கு என் பிள்ளைங்க மேல எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. அதனால அவங்க செய்யற விஷயத்துல எனக்கு பதட்டமோ ஏமாற்றமோ வரவே வராது. நீங்களும் பதட்டப்படாம இருங்க அப்படிங்கிற பாக்யா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. Gopi யும் போற பாக்யாவை பாத்துக்கிட்டே இருக்க, பாத்தியா Gopi, பாக்யா என்ன பேசிட்டு போறான்னு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பாக்யா கரெக்டா தாம்மா பேசுறா, அதுவும் ரொம்ப மெச்சூர்டா இன்டெலிஜென்ட்டா பேசுறா. என்னம்மா தப்புன்னு Gopi கேக்குறாரு. பெத்த பிள்ளைங்க எக்கேடோ கெட்டு போகட்டும்னு சொல்றது மெச்சூரிட்டியாடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவ அப்படி சொல்லவே இல்லம்மா, செழியனுக்கு என்ன வாழ்க்கை பிடிக்குதோ அவனுக்கு அப்படியே வாழட்டும்னு சொல்றா அப்படின்னு Gopi சொல்ல, என்னமோ நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்ற மாதிரி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா பசங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்கம்மா, பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அவங்க எங்க வாழணும் எப்படி வாழணும்னு அவங்களே டிசைட் பண்ணட்டுமே, நாம நாம என்னமா சொல்லணும், சொல்லவும் கூடாதுமாங்கிறாரு Gopi. பாக்யா கரெக்டா பேசுறாமா, அதுல எந்த தப்புமே இல்லைங்கிறாரு Gopi. இத எதையுமே எந்த காலமே ஏத்துக்க ரெடியா இல்லாத ஈஸ்வரி ச்சே அப்படின்னு சலிப்பா சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ரெஸ்டாரண்ட் ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு. எல்லாரும் ஆர்டர் எடுத்துட்டு இருக்காங்க. செல்வி ஆர்டர் எடுத்துட்டு அங்க வர்ற இன்னொரு பொண்ணை பார்த்து, ஏய் ராஜி, மூணு மசால் தோசை, ரெண்டு உளுந்த வடை, ஒரு ஃபில்டர் காஃபி, அப்புறமா ஒரு கேசரி அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு நோட் டவுன் பண்றாங்க. இந்த படம் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல அப்படின்னு அங்க இருக்க டிவில எழிலோட பேட்டி ஓடிட்டு இருக்க, இன்னுமா எழில் தம்பியோட பேட்டியே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க, பிசினஸ் ஒழுங்கா கவனி, பில்லெல்லாம் ஒழுங்கா போடணும்லாம் பாக்யா அக்கா சொல்லல, இன்னைக்கு முழுக்க டிவி ஆஃப் பண்ண கூடாது, எழில் தம்பி பேட்டி ஓடிக்கிட்டே இருக்கணும்னு மட்டும்தான் சொன்னுச்சு அப்படின்னு அவங்க ராஜி சொல்றாங்க. ஆஹ் இந்த அக்கா ஏன் தான் இப்படி இருக்குன்னு தெரியல, வர்றவங்க போறவங்க எல்லாம் புள்ளைய கண்ணு வச்சிட போறாங்க, நீ ரிமோட்டை கூடன்னு கேக்குறாங்க செல்வி. என்ன பண்ண போறேன்னு கேக்குறாங்க ராஜி. மாத்தி எதையாவது வச்சு விடுறேன், இத மாத்துவோம், சேனலை மாத்துவோங்கிறாங்க செல்வி. பாக்யா அக்காவுக்கு தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு ராஜி சொல்ல, குடு ராஜிங்கிறாங்க செல்வி. நான் தரமாட்டேன்னு அவங்க சொல்ல, குடு ராஜி குடு அப்படிங்கிற செல்வி ரிமோட் எடுத்த சேனலை மாத்த போக அவங்க கைய ஒரு கை வந்து பிடிக்குது. அவங்க கையில இருக்க ரிமோட்டை அந்த கை வாங்குது. பார்த்தா அது பாக்யா. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாக்யா கேட்க, ஆ சேனல்ல மாத்துறேங்கிறாங்க செல்வி. எழில் பேட்டி ஓடிட்டு இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு பாக்யா கேட்க, தெரியுது, அதனாலதான் மாத்துறேன்னு சொல்றேன். அக்கா எல்லாரும் புள்ளைய கண்ணு வச்சிருவாங்கக்கா, ஊர் கண்ணு பொல்லாதது, எதுவுமே தெரியாத உனக்குன்னு செல்வி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வைக்க மாட்டாங்க, உன் வேலையை பார்த்துட்டு போங்கிறாங்க பாக்யா. மறுபடி எழிலோட பேட்டி ஓடுது. என்னோட படத்தை ஏத்துக்கிட்டு என்ன கொண்டாடுற இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு எழில் பேசிட்டு இருக்க அப்படியே திருஷ்டி சுத்துறாங்க பாக்யா. அவங்க ரெண்டு கையாலையுமே நெட்டி முறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க, என்னோட ஃபேமிலி எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க இல்லாம கண்டிப்பா நான் இந்த இடத்துல வந்து நின்னு இருக்கவே மாட்டேன் அப்படின்னு எழில் பேசிட்டு இருக்க, இந்த வெற்றி இதோட மட்டும் இல்ல, என்னோட அடுத்த படத்துலயும் தொடரும், என் அடுத்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் இருக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு பாக்யா எழிலுக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருக்காங்க. எழிலோட வாய்ஸ மியூட் பண்ணிட்டு இவங்க பேச எல்லாரும் இவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. என்னக்கா எழில் தம்பி பேசுறத ஒரு வரி மாறாம அப்படியே பேசுற அப்படின்னு செல்வி கேட்க, அரை மணி நேர பேட்டியையும் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன், தூக்கத்துல கேட்டாலும் அப்படியே சொல்லுவேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ரெண்டு பேரும் உள்ளர வர்றாங்க. வாங்க வாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, வணக்கம் மேடம் அவங்க சொல்றாங்க. என்ன இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்க, பொண்ணு ஸ்கூல்ல விடுறதுக்காக வந்தோம், ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு போர்டை பார்த்தோம், சரி வேற யாரும் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தா உள்ள வந்தா நீங்க இருக்கீங்க அப்படின்னு அவரு சொல்ல, இதுவும் என்னோட ரெஸ்டாரண்ட் தாங்கிறாங்க பாக்யா. ஓ அப்படின்னு அவரு சொல்ல, ரெண்டாவது பிரான்ச் நேத்து தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படியாங்க மேடம், ரொம்ப சந்தோஷம் மேடம், அந்த ஹோட்டலுக்கும் இந்த ஹோட்டலுக்கும் மெனு சேம் தானே அப்படின்னு அவரு கேட்க, இல்ல இல்ல இங்க புது டிஷ் எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம், நீங்க உட்காருங்க அப்படிங்கிற பாக்யா கலான்னு கூப்பிட, அக்கா இதோ வரேன்கான்ற சவுண்ட் வருது, கொஞ்சம் இவங்களை உட்கார வைன்னு சொல்ல, ஆ சரிங்கக்காங்கிறாங்க. போங்கன்னு சொல்ற பாக்யா மறுபடியும் ஸ்கிரீனை பாக்க இவங்களும் பாக்குறாங்க. அதோ அங்க டிவில பேசிட்டு இருக்கானே அது ஏன் பையன் தானே பாக்யா சொல்ல, ஓ அப்படிங்களான்னு கேக்குறாங்க அவங்க. ஆ ஆமா, படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கான், ரிலீஸ் ஆயிடுச்சு, பெரிய ஹிட், ஊரெல்லாம் இவன் படத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்யா பெருமையும் சந்தோஷமா சொல்ல, பரவாயில்லைங்க மேடம், சூப்பர் அப்படிங்கிறாரு அவரு. ஆ போங்க போங்க உட்காருங்க போங்கன்னு பாக்யா சொல்ல, சரிங்கன்னு அவங்க போக கலா பாத்துக்கங்கிறாங்க. அவங்க சரிங்கக்காங்கிறாங்க. ஏய் போ வேலையை பாருன்னு பக்கத்துல நிக்கிற செல்வி கிட்ட பாக்யா சொல்றாங்க. ம் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு நின்று இருக்க, சாப்பிட்டு வர்ற ரெண்டு பேரை புடிச்சு நிறுத்தி, சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, ஆ நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதோ டிவில வர்றானே அவன் என் பையன்தான், பேரு எழிலு. ஆ நீங்க கூட போஸ்டர் எல்லாம் பாத்திருப்பீங்களே பாக்யலட்சுமிங்கிற படம் அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமாங்க பார்த்தோங்கிறாரு அவரு. அந்த படத்தை என் பையன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கான், என் பேரு தான் படத்துக்கும் பேரா வச்சிருக்கான், நான் தான் பாக்யலட்சுமின்னு பாக்யா சொல்ல, சூப்பர் மேடம், டைரக்டருக்கு வாழ்த்துக்களை சொன்னோன்னு சொல்லிருங்க அப்படின்னு அவரு சொல்ல, ஆ சொல்றேன், ஆ நீங்க கிளம்புங்க வாங்க அப்படிங்கிறாங்க பாக்யா. பக்கத்துல வர்ற செல்வி பாக்யாவோட கையை பிடிச்சு திருப்ப பாக்யா செல்வியை பாக்குறாங்க. இங்கேயே நின்னு வர்றவங்க போறவங்க எல்லார்கிட்டயும் என் பையன் என் பையன்னு சொல்லிக்கிட்டே இருக்க போறியான்னு செல்வி கேட்க, ஆமா சொல்லதான் போறேன், என்ன தப்புன்னு பாக்யா கேக்குறாங்க. அக்கா நீ ஒரு சின்ன மசால் கம்பெனி ஆரம்பிச்ச, இப்ப ரெண்டு ஹோட்டல் வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்ட. அப்ப கூட இம்புட்டு பெருமைப்பட்டு நான் பாக்கலையேக்கா அப்படின்னு இடுப்புல கைய கொடுத்துட்டு செல்வி கேட்டுட்டு இருக்காங்க. அது என்னமோ செல்வி, நாம சாதிக்கிறத விட நம்ம புள்ளைங்க சாதிக்கிறாங்கல்ல, அத பாக்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் ம் அப்படின்னு கிண்டலா பாத்துட்டு இருக்காங்க செல்வி. உனக்கு அதெல்லாம் புரியாது போ அப்படிங்கிற பாக்யா சிரிச்சுக்கிட்டே அடுத்த பக்கம் போறாங்க. கையில ஒரு பெரிய கவரோட Iniya வர்றாங்க. ஒரு வீட்டு முன்னாடி நின்னு ஆகாஷ் சொன்னதை வச்சு பார்த்தா இந்த வீடா தான் இருக்கணும். உள்ளார போலாமா? ம் சரி போயிடலாம். வேற வீடா இருந்தா சாரி சொல்லிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற Iniya கதவை திறந்துகிட்டு உள்ளர வர அங்க அந்த பையன் படிச்சிட்டு இருக்காரு. ஆஹ் உண்மையிலேயே சார் படிச்சுக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டே வர்ற Iniya பின்பக்கமா வந்து ஒரு பக்கமா முதுக தட்டிட்டு இன்னொரு பக்கமா போக, இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி பாக்குற ஆகாஷ் டப்புன்னு எந்திரிச்சிடுறாரு. ஏய் Iniya, நீ எங்க இங்க அப்படின்னு அதிர்ச்சியா கேட்க, நீ என்ன பேய பார்த்த மாதிரி பாக்குற அப்படின்னு Iniya கேட்க, இந்த நேரத்துல பேய பார்த்தா கூட நான் பயப்பட மாட்டேன், நீ எப்படி இங்க வந்தேன்னு ஆகாஷ் கேக்குறாரு. ஆட்டோவுல அப்படின்னு Iniya சொல்ல, அத கேக்கல, ஏன் வீட்டுக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்ல, ஏன் வரக்கூடாதா அப்படின்னு Iniya கேக்குறாங்க. வரலாம், பிரச்சனை இல்ல, ஆனா இப்ப வர்றதுதான் பிரச்சனைங்கிறாரு ஆகாஷ். எங்க அம்மா பார்த்தா என்ன ஆவுறது அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அட அம்மா தான் ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்களே அப்படின்னு Iniya சொல்றாங்க. எங்க அப்பா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அப்பா தான் பகல் ஃபுல்லா வீட்டுக்கு வரமாட்டாருல அப்படின்னு Iniya சொல்ல, தம்பி தங்கச்சிங்கிறாரு அந்த பையன். அவங்க தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்கல்ல, டென்ஷன் ஆகாத, நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க Iniya. இந்தா அப்படின்னு அந்த கவரை நீட்ட என்னன்னு கேக்குறாரு. பிரிச்சு பாருங்கிறாங்க Iniya. கவரை பிரிச்சு பார்க்க அதுல ஒரு புக் இருக்கு. இது அப்படின்னு அவரு சொல்ல, நீ வாங்கணும்னு நினைச்சில்ல அந்த புக்கு தாங்கிறாங்க Iniya. நீ எப்படி வாங்குனேன்னு கேட்க, கடையில தாங்கிறாங்க Iniya. இல்ல அது இல்ல, நீ எப்படி வாங்குன, மொத்தம் மூவாயிரம் ரூபாய் கிட்ட வருமேன்னு ஆகாஷ் சொல்ல, அம்மா எனக்கு பாக்கெட் மணி குடுக்கறாங்கல்ல அத சேர்த்து வச்சு வாங்கினேன் அப்படின்னு Iniya சொல்ல, எனக்காக அந்த காசை ஏன் நீ செலவு பண்ணங்கிறாரு. அந்த காசு என்கிட்ட இருந்ததுன்னா ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன், இல்லைன்னா போனுக்கு ரீசார்ஜ் பண்ணுவேன், இப்ப உன் ஸ்டடீஸ்க்காச்சும் ஹெல்ப் ஆகுது இல்ல அப்படின்னு Iniya சொல்ல, thanks இனியாங்கிறாரு ஆகாஷ். எதுக்கு thanks அது இதெல்லாம், ஓகே நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்னு Iniya திரும்ப, ஏய் ஏய் இருங்கிறாரு ஆகாஷ். என்ன அப்படின்னு Iniya கேட்க, முதல் தடவை வீட்டுக்கு வந்திருக்க, ஏதாவது சாப்பிடுறியான்னு கேக்குறாரு ஆகாஷ். உம் இப்பவாவது கேட்கணும்னு தோணுச்சே அப்படின்னு Iniya சொல்ல, ம் சரி டீ போட்டு கொடுக்கவான்னு ஆகாஷ் கேக்குறாரு. அதிர்ச்சி அடையிற Iniya, டீ போட தெரியுமா உனக்குன்னு கேக்குறாங்க. நல்லாவே போடுவேன், டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு, போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ஆகாஷ் புக்கை டேபிள்ல வச்சுட்டு உள்ளர போறாரு. Iniya வீட்டை அப்படி இப்படின்னு சுத்தி பாக்குறாங்க. அங்க ஒரு டேபிள் மேல நிறைய கப்லாம் இருக்கு. டீ எடுத்துட்டு வர ஆகாஷ், Iniya உட்காரு அப்படின்னு ஒரு சேர் எடுத்து போட்டு அவரும் உட்கார்ந்துட்டு இந்தான டீ கப் பண்ணிட்ட தேங்க்ஸ்னு வாங்கிக்கிறாங்க Iniya. ஒரு சிப் குடிச்சு பார்த்துட்டு ஏய் டீ சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்ல, நிஜமாவான்னு ஆகாஷ் கேக்குறாரு. நிஜமாதான்னு உடனே Iniya டீய குடிக்கிறாங்க. ஆகாஷ் ஒரு மாதிரி அமைதியா உட்கார்ந்துருக்க, நான் உன் வீட்டுக்கு வந்ததுக்கு உனக்கு பிடிக்கலையான்னு கேக்குறாங்க Iniya. பிடிக்காம இல்ல, ஆனா கொஞ்சம் பயமா இருக்குங்கிறாரு ஆகாஷ். யாராவது பார்த்தா பிரச்சனையாயிடும்லன்னு அவரு சொல்ல, எனக்கு எந்த பயமும் இல்லப்பா, யாராச்சும் பார்த்தா சமாளிச்சுப்போம் அப்படின்னு Iniya சொல்லிட்டு டீய குடிச்சிட்டு இருக்க, ஆகாசு ஆகாசு டேய் ஆகாசு அப்படின்ற செல்வியோட வாய்ஸ் கேட்க ரெண்டு பேரும் அப்படியே பயந்து போறாங்க. ஏய் அம்மா வந்துட்டாங்கன்னு அந்த பையன் பதற, ஐயோ இப்ப நான் என்ன பண்றது, எங்க ஒளிய அப்படின்னு Iniya கேட்க, எனக்கு எப்படி தெரியுங்கிறாரு அந்த பையன். ஐயோ இது உன் வீடு தானே அப்படிங்கிற Iniya ஓடி போய் கதவு பக்கத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆகாசு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர்ற செல்வி, ஏண்டா எத்தனை தடவை கத்துறேன் காது கேட்கலையே உனக்கு அப்படின்னு கேட்க, இல்லம்மா வேற ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேங்கிறாரு அவரு. ஆ நீ என்னடா திருவிழாவுல காணா போன மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு செல்வி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மான்னு பதட்டமா சொல்றாரு ஆகாஷ். என்னய்யா உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படின்னு செல்வி தொட்டு பாக்க, இல்ல உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு தந்தி அடிக்கிறாரு ஆகாஷ். உன் மூஞ்ச பார்த்தா அப்படிலாம் தெரியலையே அப்படிங்கிற செல்வி கீழே இருக்க டீ கப்ப பாக்க, டீ டீ எனக்கு தான் போட்டது, எனக்கு தான்மா போட்டது அப்படின்னு ஆகாஷ் பதற, ஐயோ அங்கே வச்சுட்டு வந்துட்டோமான்னு பயப்படுறாங்க Iniya. ஏண்டா வீட்டுல இருக்கிறது நீ ஒரு ஆளு, வேற யாருக்கு டீ போட போற? டீ போடுறதுக்கு பால் இருந்துச்சா இல்ல போய் கடையில வாங்கிட்டு வந்தியான்னு கேக்குறாங்க செல்வி. பால் ஆல்ரெடி இருந்துச்சுமா, அதுலதான் போட்டேன். சரி சரி நீ என்னம்மா திடீர்னு வந்திருக்கேன்னு ஆகாஷ் கேட்க, போனை மறந்துட்டு போயிட்டேன்டா, அதை எடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி இரு, இங்கதான் எங்கனையாவது வச்சிருப்பேன் அப்படிங்கிற செல்வி அந்த பக்கம் Iniya இருக்க பக்கமா வர, அம்மாம்மா அங்கெல்லாம் இருக்காதுமா, அங்க எப்படிமா போட்டிருப்ப, அங்க எப்படி போகும்னு ஆகாஷ் கேக்குறாரு. ஏய் உனக்கு தெரியுமா நான் அங்க வச்சிருந்தாலும் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி திரும்ப டக்குன்னு மொபைல் ரிங் ஆகுது. வேற பக்கம் திரும்பி இதோ அங்க வச்சிருக்கேன்ல அப்படின்னுட்டு போய் அவங்க போனை எடுக்க இனியாவுக்கு போன உயிர் திரும்பி வருது. போன் எடுத்துட்டு பையன் பக்கத்துல வர்ற செல்வி, இதோ இருக்குடா ஆகாசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த பையன் அம்மா அம்மான்னு பதறிட்டு இருக்கான். டேய் நீ என்னடா ஒரு மார்க்கமாவே இருக்கிற, ஏண்டா கோவில்ல போய் மந்திரிச்சிட்டு வருவோமா அப்படின்னு செல்வி கேட்க, நல்லாதாம்மா இருக்கேன், படிச்சு படிச்சு கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேமாங்கிறாரு அந்த பையன். சரியா ரெஸ்ட் எடுத்துட்டு படி அப்படின்னு செல்வி சொல்ல, சரிமாங்கிறாரு. படிப்பு முக்கியம்தான், அதை விட உடம்பு முக்கியம் இல்ல, சுவரை வச்சு தானே சித்திரம் வரைய முடியும். சரியா நான் கிளம்புறேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்டா அப்படின்னு செல்வி கிளம்ப, அப்பா அப்படின்னு நெஞ்சில கைய வச்சு பெருமூச்சு விடுறாரு ஆகாஷ். Iniya மறைவிடத்துல இருந்து வெளியே வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க, எந்த பயமும் இல்ல, யார் வந்தாலும் பாத்துக்கலாம்னு சொன்ன அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, சொன்ன சொன்ன உடனே ஆன்ட்டி வந்து நிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலங்கிறாங்க Iniya. ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு Iniya, உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிய வர்ற நாள் என்னாகும் சொல்லு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அந்த பயம்தான் எனக்கும் இருக்குங்கிறாங்க Iniya. ஆனா எல்லாம் நல்லபடியா நடக்குங்கிற நம்பிக்கை அதை விட அதிகமா இருக்கு. பாத்துக்கலாம் ஆகாஷ், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் நம்மள புரிஞ்சுப்பாங்க, ஆமா நினைச்சதெல்லாம் நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு Iniya அந்த பையனுக்கு தைரியம் சொல்றாங்க. நைட்டு அதே ரெகுலர் போஸ்ல ஈஸ்வரி உட்கார்ந்திருக்க, பக்கத்துல Gopi, அவரோட பக்கத்துல Iniya மொபைல பாத்துக்கிட்டு இப்படி மூணு பேரும் உட்கார்ந்துருக்க, பாக்யா உள்ளர வந்து இன்னொரு சேர்ல உட்கார்றாங்க. என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எழில் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கறாங்க பாக்யா. அண்ணன் உனக்கு ஃபோன் பண்ணுச்சா? எனக்கும் ஃபோன் பண்ணுச்சு, ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னுச்சு அப்படின்னு Iniya சொல்ல, அதத்தான் என்கிட்டயும் சொன்னா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அண்ணன் ஒருவேளை புது படம் ஏதாவது கமிட் ஆயிருக்குமோ அப்படின்னு Iniya சொல்ல, ஹேய் அப்படின்னு சந்தோஷமா பாக்குறாரு Gopi. அதான் ஏற்கனவே கமிட் ஆயிட்டானே அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப வேற என்னவா இருக்கும் டாடி, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு Iniya கேக்குறாங்க. ஆ ஆ சட்டுன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்னமா தெரியும், என்ன சொல்றதுங்கிறாரு Gopi. ஏதாவது யோசிங்க டாடின்னு Iniya சொல்ல, ஆ அது இல்ல, ஒருவேளை படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஏதாவது சக்சஸ் மீட்டுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிருக்கானோ என்னமோ, அதுக்கு நம்மள கூப்பிட போறான்னு நினைக்கிறேங்கிறாரு Gopi. ஆ இருக்கும் இருக்கும், அத சொல்லதான் அண்ணே வீட்டுக்கு வரும் போல அப்படின்னு Iniya சொல்ல, ஆ கண்டிப்பா அப்படிதான் இருக்குங்கிறாரு Gopi. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எழில் சொல்ல போற சர்ப்ரைஸ் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்ன அதுன்னு கேக்குறாங்க Iniya. இன்னொரு குழந்தை பெத்துக்கிறதா அவனும் அமிர்தாவும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம எழிலும் அமிர்தாவும் இங்கேயே வர்றதாவும் முடிவு பண்ணியிருப்பாங்க. அதை சொல்றதுக்காக தான் அவன் இங்க வரப்போறான் அப்படின்னு ஈஸ்வரி சந்தோஷமா சொல்ல, நிஜமாவா பாட்டி அப்படின்னு சிரிச்சுட்டே கேக்குறாங்க Iniya. எனக்கு அப்படி தோணுது, எனக்கு ஒண்ணு தோணுச்சுன்னா அது அப்படியே சரியாதான் இருக்கும்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி Gopi பாக்குறாரு. அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு Iniya சொல்ல, Gopi ஈஸ்வரி ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. நீ மட்டும் இல்ல, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, ஹாய் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே செழியனும் எழிலும் வர்றாங்க. எல்லாரும் வாங்க வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் எழிலு அப்படின்னு பாக்யா கூப்பிட அம்மா பக்கத்துல போய் உட்கார்றாரு எழில். செழியன் அவரோட அப்பா மடியில உட்கார்றத குறைய பக்கத்துல உட்கார்ந்துக்கிறாரு. செழியா நீ என்னடா இவன் கூட வர்ற, வருவேன்னு சொல்லவே இல்லைன்னு பாக்யா கேக்குறாங்க. நல்லா இருக்கே நீ கேக்குறது, பெத்த புள்ள வீட்டுக்கு வர்றான், ஏன் சொல்லாம வந்தேன்னு கேக்குற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் அப்படி ஒண்ணும் கேட்கல அத்த அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அவன் தான் பாட்டி திடீர்னு வீட்டுக்கு வந்தான், ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு வான்னு சொல்லி கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு செழியன் சொல்ல எல்லாரும் எழில பாக்குறாங்க. அப்பா நீங்க எப்படி இருக்கீங்கப்பான்னு செழியன் கேட்க, எனக்கு என்னடா நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிடா செல்லம் இருக்கேன்னு கேட்க, நல்லா இருக்கேன்ப்பாங்கிறாரு செழியன். ஸ்மூத்தா போகுதுன்னு அவரு சொல்ல, ஆ ஆமா, ஜெனி பாப்பா எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாரு. அவங்க எல்லாம் ஜாலியா இருக்காங்கன்னு செழியன் சொல்ல, குட் குட் குட்ங்கிறாரு Gopi. ஆமா என்னோட இன்டர்வியூவை தான் ரெஸ்டாரண்ட்ல ரிப்பீட்டடா போட்டுக்கிட்டே இருக்கியாமே அப்படின்னு எழில் கேட்க திடுக்கிடுற பாக்யா, ஆ உனக்கு யாரா சொன்னாங்க அப்படின்னு கேட்க, நான் தான் ஒரு ஸ்பை வச்சிருக்கேனேங்கிறாரு எழில். யாரு செல்வியான பாக்யா கேட்க, ஆ அவங்கதான் அவங்கதான் போன் பண்ணி சொன்னாங்கங்கிறாரு எழில். அவளுக்கு வேற வேலையே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அண்ணே சரிண்ணே ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னில்ல, அது என்னன்னு சொல்லு நீ Iniya கேக்குறாங்க. அதுக்காக தானே வந்திருக்கேன், சொல்றேன் இரு இரு அப்படின்னு எழில் சொல்ல எல்லாரும் ஆர்வமா எழிலோட முகத்தையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. எழில் என்ன சர்ப்ரைஸ் சொல்ல போறாருன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.